உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ தொழில்கள் எல்லாரும் செஞ்சுட்டு வந்தாலும் உழவு தொழில் தான் எல்லாத்துக்கும் முதன்மையானது. நாளைய தலைமுறை கஷ்டப்படாம இருக்கணும்னா அவங்களுக்கு வழிகாட்டியா நாம விவசாயம் செய்யறது கட்டாயமாயிருக்கு. நாமளே விவசாயம் செய்யணும்னு ஆசைப்பட்டு செய்ய ஆரம்பிச்சாலும் மூணு முக்கிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கெடுத்துடுது. வேலையாள் பிரச்சனை, உற்பத்தி பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்ல, தண்ணி பிரச்சனை. இது மட்டும் இல்ல, சரியான ரகத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, என்னென்ன புதிய ரகங்கள் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க, காலத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி விவசாயம் செய்யறது, இப்படி எல்லாம் பல பல சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக ஆலோசனைகள் கொடுக்கிற ஒரு அமைப்பையும் வச்சு நடத்துறாரு திருச்சிராப்பள்ளி சி பூபதி அவங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க பழமர கன்றுகள் உற்பத்தி செஞ்சு கொடுக்கிற ஒரு தொழில் முனைவோரா இவரு வலம் வந்துகிட்டு இருக்கிறாரு. அவரை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கிறோம்.
நேயர்களே, இன்னைக்கு விவசாயம் அப்படின்றது எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு. இனாம்குளத்தூரை சேர்ந்த சி பூபதி அவர்கள், நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன?
Pasumai Bharatham agri solution சொல்லி நம்ம திருச்சியில நம்மளுடைய நிறுவனம் இருக்குது. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளோட நிலைமை ரொம்ப மோசமாகிட்டே இருக்குது. இன்னைக்கு விவசாயத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை வந்து வேலையாள் பிரச்சனை. விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்ல. ஒரு சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா மழை அதிகமா பெஞ்சிருது, சில சமயத்துல மழைகளே இல்லாம போயிடுது. அப்ப இந்த ப்ராப்ளத்தினால விவசாயிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு விவசாயத்தை விட்டுட்டு வெளியூருக்கு போய் இன்னைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நம்ம சொந்த நிலங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் நிலம் இருந்தா கூட அப்பா காலத்துல விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விவசாயம் பார்க்க முடியாம அந்த நிலத்தை போட்டுட்டு வெளியூர்ல போய் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமைக்கு விவசாயம் மோசமா போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில இந்த ஆட்களை குறைச்சு என்ன மாதிரி விவசாயங்கள் பண்ணலாம், அவங்க மண்ணுக்கு என்ன மாதிரி விவசாயங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி ஆனா அந்த புதிய ரகங்களை டெவலப் பண்றதுக்கு நம்ம நிறுவனம் என்ன பண்றோம்னா இதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணி என்ன புதிய ரகங்கள் இருக்குது, இந்த புதிய ரகங்களை சாகுபடி செய்யும் போது விவசாயிகளுக்கு எப்படி லாபம் எடுக்க முடியும், அவங்க மண்ணுக்கு என்ன மாதிரி மரப்பயிர்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆலோசனை தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்கிறோம். கூடயே இருந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் அந்த செடிகளுக்கான பராமரிப்பு என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மேடம். நம்மளுடைய விவசாயிகள் படக்கூடிய கஷ்டங்களை நம்ம நேர்ல இருந்து பாக்குறதுனால சரி அதுல அட்வான்ஸா வேற என்ன செய்ய முடியும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு பத்து வருடங்கள் நம்ம தமிழ்நாடு முழுக்க டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு விவசாயிகளுக்கு ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அவங்க மூலியமா அவங்களுடைய தோட்டத்தை பார்த்துட்டு அவங்களுடைய பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு அடுத்தடுத்த விவசாயிகள் மூலியமா நீங்க கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லா எங்க நிறுவனத்தின் மூலியமா ஒரு நாற்பதாயிரம் விவசாயிகளுக்கு மேல நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துருக்கிறோம்.
இன்றைய இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தட்டை கை கட்டி நம்ம வந்து வேலை பாக்குறதை விட நம்ம சுயமா ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக பலவிதமான தொழில் முறை பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு பல தொழில்ல வந்து ஆர்வம் காட்டுறாங்க. அந்த வகையில நீங்க எப்படி இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்க, நீங்க என்னெல்லாம் பண்றீங்க?
இப்போ ஒரு விவசாயம் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பருத்தி போட்டிருப்பாங்க, இல்ல சோளம் போட்டிருப்பாங்க, நெல் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்போ நெல் விவசாயம், பருத்தி விவசாயம், சோள விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் செலவே வந்து பாத்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுல இருந்து விதை போடுறதுல இருந்து முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒரு சீசனுக்கு மட்டும் செலவாயிடுது. அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ இருக்கும். இல்ல சில சமயத்துல அது கூட வராம இடர்பாடுகளால என்ன ஆகும்னா நஷ்டமா இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ ஹார்டிகல்ச்சர் ஃபார்மிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேலையாள் ரொம்ப கம்மி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு கொய்யா சாகுபடி செய்யறாங்க. இப்போ நாங்க கொய்யாலே வந்து பாத்தீங்கன்னா புதிய ரகங்களான ரெட் டைமண்ட் இப்போ இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிக டேஸ்ட் தன்மை இருக்கக்கூடிய, டிஎஸ் வேல்யூ அதிகமா இருக்கக்கூடிய ரெட் டைமண்ட் ஒரு கொய்யா ரகம் டெவலப் பண்றோம். இது டேஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்குது. உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பழச்செடிகள் ஃப்ரூட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா ஏற்றுமதி பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தண்ணியும் நல்ல தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா, மண்கண்டம் நல்லா இருக்கக்கூடிய ஏரியா. நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பழச்செடிகள்ல நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜில இன்னும் டெவலப் பண்ணாம இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ரகங்களை நம்ம டெவலப் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும், விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஏக்கர்ல ஒரு விவசாயி ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் ப்ராஃபிட் ஏர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
ஒரு அக்ரி படித்த இளைஞர் நீங்க இந்த தொழில இருக்கீங்க. இப்ப கொய்யா அப்படின்னா பொதுவா விவசாயிகளுக்கு தெரியக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாட்டு கொய்யா சொல்லுவாங்க, அடுத்து மலை கொய்யா சொல்லுவாங்க, அடுத்து வந்து ஹைபிரிட், அது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும்.
நாட்டு கொய்யா கண்டிப்பா கண்டிப்பா.
இது மூணு ரகம் தான் மக்களுக்கு தெரிந்த ஒன்று. அந்த ஹைபிரிட் வகையில வந்து அவ்வளவு டேஸ்ட் இருக்கிறதுல சப்புன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. இதை இல்லாம வேற ரகங்கள் என்னென்னலாம் அதுல இருக்கு?
மார்க்கெட்ல வந்து ஃபர்ஸ்ட் நாட்டு கொய்யாக்கள் இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எல் ஃபார்ட்டி நைன் ஒரு கொய்யா வந்துச்சு. அதுக்கடுத்து அர்கா கிரேன் ஒரு கொய்யா வந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சபேதா அலகாபாத்னு இருந்துச்சு. அப்புறம் தைவான் பிங்க் கொய்யா வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது.
ம்
இந்த எல்லா கொய்யாவிலையும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்ப என்னன்னா, இப்ப நாட்டு கொய்யா நடவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாட்டு கொய்யால காய்ப்பு தன்மை கம்மியா இருக்கும். ஒரு செடியில வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டா ஒரு அஞ்சு கிலோ ஏழு கிலோ தான் நம்ம காய் பறிச்சு விற்க முடியும். ஒரு விவசாயி இன்னைக்கு சூழ்நிலை கொய்யா வந்து விவசாயிட்ட எடுக்கிறது பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ஏழு கிலோ பத்து கிலோ தான் பறிச்சுன்னா ஒரு நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு தான் ஒரு கொய்யா கிடைக்கும். அப்படிங்கும்போது அதுல ப்ராஃபிட் இருக்காது. நீங்க சொன்ன மாதிரி தைவான் பிங்க் கொய்யா வந்துச்சு, அது ஆறு மாசத்துலயே காய்க்கூடிய ரகம். ஆனா அந்த ரகத்துல என்ன ஆகும் அப்படின்னா டேஸ்ட் இல்ல. காய் நல்லா இருந்துச்சு, சைனிங் இருந்துச்சு, ஆனா டேஸ்ட் கிடைக்கல. அதுக்கு மாற்றா வந்து பாத்தீங்கன்னா அர்காகரன் ஒரு கொய்யா ரகம் வந்துச்சு. அது நல்லா உள்ள நல்லா சிகப்பா இருக்கும். என்ன பண்ண முடியாதுன்னா மார்க்கெட்ல வச்சு விற்க முடியாது. வியாபாரி வந்து ஒரு விவசாயத்தை வாங்கிட்டு போறாங்கன்னா வாங்கிட்டு போன அன்னைக்கே வித்தாகணும். மறுநாள் என்ன பண்ண முடியாது, விற்க முடியாது. அப்போ அது டேஸ்ட் பிரச்சனையாகும். இந்த ரகத்துக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றா ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் தான் அந்த ரெட் டைமண்ட் கொய்யா. இந்த கொய்யா ரகம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள சிகப்பு இருக்கும். டாக்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கொய்யா தான் அதிகம் சாப்பிட சொல்றாங்க. உள்ள ரெட் பிளஸா இருக்கும். இது இல்லாம இந்த கொய்யா என்ன பண்ணலாம்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனா கூட நம்ம வச்சிருந்து விற்பனை பண்ணலாம். எந்த விதமான பிரச்சனையும் வராது. நடவு பண்ண ஒரு ஒன்பது மாசத்துல இருந்தே ஈல்ட் ஆகும். பெரிய மரங்களாகாது, செடிகளே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஈல்டு வரும். எதனால இந்த புதிய ரகங்களை விவசாயி தேர்வு பண்ணணும்? எல்லாரும் நாட்டு கொய்யா தான் டேஸ்ட் இருக்கும் விரும்புறாங்க. கொய்யா செடியில இருநூறு ரூபா தான் லாபம் கிடைக்கும்.
ஆமா,
ஒரு இருநூறு ரூபாய்க்காக விவசாயி என்ன பண்ண முடியாதுன்னா இன்னைக்கு ஒரு ஏக்கர் ஃபுல்லா நாட்டு கொய்யா வச்சு லாபம் எடுக்க முடியாது.
நாட்டு
அப்ப இன்னைக்கு விவசாயி லாபம் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இன்னைக்கு அட்வான்ஸா இருக்கக்கூடிய ரகங்களை தேர்வு பண்ணணும்.
தேர்ந்தெடுக்கணும். விவசாயத்துல புரட்சி அப்படின்றது மாணவர்கள் மத்தியில இருக்கட்டும், இளைஞர்கள் மத்தியில இருக்கும், இது வந்து கண்டிப்பா கண்கூடாவே தெரியுது. அந்த வழிவகையான வந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு புதுமையை ஏதாவது செய்யணும் அப்படின்னு இளைஞர்களும் முற்படுறாங்க. இதற்கு நீங்க என்ன மாதிரியான தீர்வுகளை சொல்றீங்க விவசாய பெருமக்களுக்கு?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் புதுமை வந்துருச்சு. புதுமை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய வளர்ச்சியிலையும் சரி, எல்லா பரிமாணத்திலையும் நம்ம எல்லா விதத்திலையும் டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா விவசாயிகளை மட்டும் அந்த பழமை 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 பழமைன்னு சொல்லிட்டு விவசாயிகள்லாம் அதே இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. விவசாயி விட்டுட்டு போறக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. விவசாயிகளும் மாடர்ன் அக்ரிகல்ச்சருக்கு கண்டிப்பா வரணும். புதுமையா விவசாயத்துல செய்யும் போதுதான் விவசாயிகளும் அதிகப்படியான லாபம் எடுக்க முடியும். இப்ப நம்ம நாட்டு கொய்யா சாகுபடி செய்யும் போது ஒரு விவசாயி ஒரு வீட்டுக்கு ஒரு செடி ரெண்டு செடி வளர்க்கலாம். அதுல ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோ வரும். அது அவங்களுக்கு தேவைக்கு இருக்கும். ஆனா பட் கமர்ஷியலா பண்ணி விற்கணும், கமர்ஷியல் அதிக லாபம் எடுக்கணும், அதிக வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு ஏற்ற புதுமையான ரகங்கள் முழுக்க முழுக்க ஹைபிரிட் கிடையாது. இன்னைக்கு எப்படி ஒவ்வொருத்தரையும் ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கிறோமோ அது மாதிரி இது ஒட்டு செடிகளை என்ன பண்றது அப்படின்னா செடிகளை ஒட்டு கட்டுறதுதான். அந்த ரகங்கள்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னா ரகங்களை ஒட்டு கட்டி ஒட்டு எடுக்கிறதா. இது சாப்பிட்டா எந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து இது ஒரு விவசாயத்துல ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆனா இதை ஹைபிரிட் ஹைபிரிட் ஹைபிரிட்னு சொல்லி என்ன பண்றாங்க, நிறைய விவசாயிகள் சரி வேணான்னு விட்டுறாங்க, இல்ல விவசாயத்தை விட்டே போயிடுறாங்க. அந்த சூழ்நிலை இந்த மாதிரி புதுமையான ரகங்களை விவசாயிகள் செய்யும் போது அதிகப்படியான வருவாய் ஈட்ட முடியும், அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படும்.
இந்த பசுமை பாரதம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன?
பசுமை பாரதத்தினுடைய மெயின் நோக்கமே இந்த முதல் சொன்ன அந்த மூணு விஷயம் மேடம். இன்னைக்கு வேலையால் பிரச்சனையால விவசாயத்தை விட்டு போறாங்க.
ம்
அப்ப அவங்கள வேலையால குறைச்சு அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி விவசாயம் சாகுபடி செய்ய வைக்கணும், அதிக லாபம் ஈட்ட வைக்கணும்.
ம் ம்
மழை பிரச்சனை தண்ணி பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி மரப்பயிர்கள் சாகுபடி செய்யணும். இதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க என்ன செய்யறோம்னா மரப்பயிர்கள்ல செம்மரம், தேக்கு, மகோகனி மூணு வகையான மரப்பயிர்கள் டெவலப் பண்றோம். மரப்பயிர்கள் நம்ம டெவலப் பண்றோம் அப்படின்னா விதை தேர்வுல ரொம்ப கவனம் செலுத்துறோம். விதை தேர்வு அப்படிங்கிறது இந்த மரப்பயிர் பழப்பயிர் சாகுபடிகள்ல இந்த விதை தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு தென்னை ரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா தென்னை மரம் நடவு பண்ண ஒரு ஏழு வருஷத்துல காய்கள் வரும். அந்த காய்கள்ல இருந்து தேங்காய் எடுத்து போட்டா கன்றுகள் முளைக்கும். ஆனா அந்த கன்று காய்க்காது. ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேல உள்ள மரங்கள்ல இருந்தா கண்டிப்பா விதை தேர்வு செய்யணும். இது தென்னைக்கு மட்டும்தான் பொருந்துமானா இல்ல, எல்லா வகையான மரப்பயிர்களுக்கும் சேம் அப்படிதான். இப்போ தேக்கா இருக்கட்டும், ஒரு செம்மரமா இருக்கட்டும், ஒரு மகோகனியா இருக்கட்டும், இந்த மாதிரி மரங்களும் ஒரு நாற்பது வருஷங்களுக்கு மேல உள்ள மரங்கள் இருந்தா விதைகள் தேர்வு செய்யணும். அதுல நமக்கு ரொம்ப கவனம் செலுத்தி நாற்பது வருடங்கள் மேல உள்ள மரங்கள் இருந்து விதைகள் தேர்வு செஞ்சு ஒரு விவசாயி மானாவாரியா நிலங்களை சும்மாவே போட்டு வச்சிருக்காரு, ஒரு பத்து வருஷமா சும்மாவே இருக்குது. அந்த நிலங்களை ஒரு பத்து வருஷம் ஒரு மரங்களா டெவலப் பண்ணும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லேண்ட்ல மறைமுகமா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்குது. ஒரு ஏக்கர்ல ரெண்டு லட்ச ரூபா குறைஞ்சபட்சம் மறைமுகமா ப்ராஃபிட் கிடைக்குது.
கிராமங்கள்ல மக்கள் விவசாயத்தை வந்து அதிகமா இப்ப நம்புறது கிடையாது.
கண்டிப்பா
போட்ட முதல்ல என்னால எடுக்க முடியல, எதுக்காக நான் அதுல போய் வந்து காசு செலவு பண்ணணும், அது பாட்டுக்கு அது கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விடுறாங்க.
கண்டிப்பா
சில பேர் என்ன பண்றாங்க, ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு லீஸுக்கு விட்டுறலாம், காடு வந்து சும்மா இருக்க கூடாது அப்படின்றதுக்காக பண்றாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி கிராமங்களுக்கு நீங்க போயிட்டு அவங்கள சந்திச்சு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா மேடம். நான் இப்ப எங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, எங்களுக்கு காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கிராமங்கள்ல விவசாயிகளை மீட் பண்ணி விவசாயியோட பிரச்சனைகிட்ட பேசுறதா எங்கிட்ட எங்களோட அத்தியாய வேலையே.
ம். ம்.
ஆனா எங்களால என்ன பிரச்சனைனா, விவசாயிகள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸுக்கு எங்களால தீர்வு சொல்ல முடியல. ஏன்னா அவங்ககிட்ட கேட்டோம்னா ஒரு பிரச்சனை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட வந்து விவசாயமே ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலைக்கு அவங்களுடைய இடத்த மட்டும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, எங்களுடைய கொள்கை எங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னா, விவசாயியோட இடம் சும்மா இருக்கக்கூடாது. அவங்களுடைய நிலங்கள்ல அவங்களுக்கு தண்ணி இல்லையா, அதுக்கேற்ற மரப்பயிர் ரெக்கமெண்ட் பண்ணணும். அதிகமா தண்ணி இருக்குதா, அதுக்கேற்ற மரப்பயிர்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும். எனக்கு நடவு பண்ணி ஒரு வருஷத்துலயே ஒரு வருமானம் வரணுமா, அதுக்கேற்ற மாதிரி ரகங்கள் நம்ம கொய்யா, எலுமிச்சை, சப்போட்டா, அத்தி, மாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரகங்கள், இந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் ஃபார்மிங் நம்ம நிறைய டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய கான்செப்ட் வந்து அவங்க இன்னைக்கு இருக்கிற வேலையாள் பிரச்சனையால விவசாயத்தை விட்டு போயிடக்கூடாது, அதுக்கு வேற என்ன ஏற்பாடுல விவசாயம் பண்ணலாங்கிற மாதிரி
விளைநிலங்கள் மாடி கட்டடங்களாக மாறவும் கூடாது.
மாறவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி விவசாயத்தை ஊக்குவிச்சு நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
ம். ம்.
இது ஒரு சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பத்து வருஷமா நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.